வணக்கம். கும்ப ராசி குரு வக்கிர பலன்கள் 2024 முதல் 2025 வரை. குழப்பமான சூழ்நிலையும் குடும்பத்தில் நிம்மதி அற்ற ஒரு நிலையும் செய்யும் தொழிலில் சில நேரங்களில் பின்னடைவும் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்ரம் பெற்றால் சிறிது கஷ்டங்களும் மன கஷ்டங்களும் பண கஷ்டம் என்பது கட்டாயமாக இருக்கும். இது குரு பகவான் மட்டும் செய்யக்கூடிய பாதகமாக இருக்காது. சூரிய புத்திரன் சனி பகவான் தருகின்ற பாதகமாகவே இருக்கும். குரு பகவான் வக்ரம் என்பது 15/10/2024 புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு குரு பகவான் வக்ரம் பெறுவார். வக்ர நிவர்த்தி என்பது 11/2/2025 தை மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு வக்ர நிவர்த்தி பெறுவார். குரு பகவான் இப்பொழுது கும்பராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானத்தை பாதிக்கின்ற ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் வக்ரம் பெற்றால் சுபத்தன்மை பெற்று நற்பலன்களை செய்வாரா என்றால், கொடுத்தாலும் அதை கெடுப்பதற்கு 3 கிரகங்கள் பாதகமான இடங்களில் அமர்ந்திருப்பது கும்பராசிக்காரர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டிய காலமாகவே இருக்கும். கும்பராசிக்காரங்களுடைய மனவேதனை என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, எத்தனையோ பதிவு பார்க்குறோம், இந்த பதிவிலாவது நற்பலன்கள் நடக்கும் சொல்லுவாங்களா அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும். ஜென்மத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கின்ற 2.5 ஆண்டு காலங்களில் பல வகையான நெருக்கடிகளுக்கு உள்ளாக்குவார். எந்த ராசியாக இருந்தாலும், தன்னுடைய சொந்த ராசியாக இருந்தாலும் நீதிமான் அவருடைய செயல்களில் எந்த விதமான தடையும் இல்லாமல் குறையும் இல்லாமல் செய்துவிட்டு போக வேண்டியது சனி பகவானின் அவருடைய இயல்பான குணம். அப்படி இருக்கும்போது சனி பகவான் தான் பாதகமாக இருக்கிறாரு.
ராகு கேதுக்களாவது சாதகமான நிலையில் இருக்கிறார்களா என்றால் இல்லை. இரண்டிலே இருப்பது ராகு. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை. காசு பணம் இருந்தால் உடல் நலத்தில் பாதிப்பு. காசு பணம் இல்லை என்றால் அந்த கவலையே ஒரு பாதிப்பு. தொழிலில் பல வகையான பின்னடைவும் எதிர்ப்புகளும் சந்திக்க வேண்டிய காலகட்டம் இது. ராகு பகவான் எப்பொழுதுமே கெட்டது செய்ய வேண்டிய இடங்களில் இரண்டாம் இடமும் பல வகையான கஷ்டங்களை செய்து விடுவார். ஆனால் காசு பணம் வரும், பற்றாக்குறையாக இருக்கும். தொழிலிலும் நல்ல நிலையில் உங்களுக்கு தொழில் இருந்தால் அதில் வரக்கூடிய வருமானமும் உங்களுக்கு பற்றாக்குறையாகவே இருக்கும். இந்த சூழ்நிலையில் இத்தனை கிரகங்களும் பாதகமாக இருக்கும்போது கும்பராசிக்காரர்கள் சமாளித்து எந்திரிக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா வலிமையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் இதையெல்லாம் அனுபவித்து இதுவும் கடந்து போகும் என்கின்ற மனநிலையில் இருப்பதுதான் காரணமாக இருக்கும். கும்பராசி தங்க குணம் கொண்ட கும்பராசின்னு எதுக்கு தெரியுமா சொல்லுவாங்க? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பொறுமையும் நிதானமும், சில நேரங்களில் கோபமே வந்தாலும் அந்த கோபத்தை பொறுமையாக செயல்பட்டு வெற்றி பெறுவதுதான் கும்பராசியினுடைய அதிசய குணம். இத்தகையான நல்ல குணங்கள் உங்களிடத்தில் சனி பகவான் பாதகத்தில் இருக்கிறார், ராகு கேது பாதகத்தில் இருக்கிறார். குரு பகவானாவது நற்பலன்களை செய்வாரா என்றால் குழப்பங்களை கொடுப்பார். குரு பகவான் பெயர்ச்சி என்பது வக்கர காலங்கள் முடிந்து வக்கர நிவர்த்தி பெற்று 2 மாதங்களில் பெயர்ச்சி பெற்று விடுவார். அதுவரையில் பொறுமையாக இருக்க வேண்டும். ஏழரை சனி என்பது 7.5 நாளில் முடிகிறதில்ல, 7.5 வருஷம். இந்த 7.5 ஆண்டு காலங்களில் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் ஒன்றின் பின் ஒன்றாக கொடுத்து கொண்டே இருப்பார். திருமணத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, செய்கிற தொழிலில் பிரச்சனை, கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை, இப்படி எதுவுமே இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா உடல் நலத்தில் பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, மூன்றாவது மனிதர்களால் பிரச்சனை, நம்பி ஏமாந்த பிரச்சனை, நம்பிக்கையான மனிதர்கள் மூலியமாக பிரச்சனை. இப்படி பிரச்சனை இல்லாத மனிதன் வாழ்க்கையில் என்னாலுமே யாருமே இருக்க முடியாதுன்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு பிரச்சனை ஒன்று போனால் இன்னொன்று வந்து கொண்டே இருக்கும். இந்த நிலையில் குரு பகவானும் வக்கரம் பெற்றால் நற்பலன்களை செய்வாரா என்றால் செய்வதற்குண்டான சாத்தியம் இருந்தாலும் 3 கிரகங்களும் தவறான இடத்தில் இருப்பதினால் கும்பராசிக்காரங்க மிக கவனமாக மட்டுமல்லாமல் சில பரிகாரங்களை செய்து உங்களுக்கு வரக்கூடிய கெடு பலன்களிலிருந்து உங்களை காப்பாற்றி கொள்ளலாம். பரிகாரமாக செய்ய வேண்டியது இறை வழிபாடு தான். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குறது, மாலை நேரத்தில் சனிக்கிழமையில் சனி பகவானை, நவகிரகத்தில் இருக்கிற சனி பகவானை வலம் வந்து மனமுருகி வேண்டி வர்றது, சிவனாலயங்களுக்கு சென்று வருவது, பொறுமையாக இருப்பது, பதட்டம் இல்லாமல் அவசரப்படாமல் அமைதியாக இருந்தாலே போதும். இத்தனை கஷ்டங்களும் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்கரம் பெற்று 2 மாதங்களுக்கு பிறகு பெயர்ச்சி ஆவார். பெயர்ச்சியானவுடன் நற்பலன்கள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.